ம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். நான் உங்களுடைய ஒவ்வொரு பௌர்ணமி ஹீலிங் செஷனும் அட்டன் பண்ணிருவேன்.
ஓகே.
நான் பண்ண என் அம்மாவையும் சேர்த்து அட்டன் பண்ண வச்சிருவேன் இப்பெல்லாம். இப்ப அவங்க reiki கத்துட்டு இருக்காங்க உங்ககிட்ட. டெய்லி இப்ப த்ரீ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அந்த டுவெண்ட்டி ஃபோர் சிம்பிள்ஸ் அந்த பொசிஷனுமே வச்சிருவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, ஆனா இருந்தாலுமே அவங்க அந்த பெயினோடய செஞ்சிடறாங்க.
ஓஹோ.
அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு வைப் ஆகு அவங்களுக்கு வைப் ஆகுறத விட எனக்கு அதிகமா வைப் ஆகுது.
ஓகே.
ரிலாக்ஸ்டா இருக்கு எனக்கு ரொம்ப. நானும் reiki லெவல் ஒன் முடிச்சுட்டேன். ஸோ அம்மாவையும் எல்லாம் கண்டிப்பா நீ பாக்கியா அம்மா பாக்கியா அவங்க கிட்டதான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சேர்த்து விட்டுட்டேன் இந்த வாட்டி உங்ககிட்ட.
Okay okay.
அவங்க சொன்ன மாதிரிதான் இப்ப எங்க எதிர் வீட்டுல இருக்கிறவங்களும் பிப்டீன் இயர்ஸ் எங்க கிட்ட பேசுறது கிடையாது. இப்போ நாங்க பெட்டு வளர்க்கறதுனால அது போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணும் போது ஃபேஸுக்கு நேராவே வந்து எங்களை ரொம்ப திட்டுறது, சபிக்கிறது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அவங்க ஹீலிங் செஷன்லாம் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க அவங்க எல்லாருமே.
ம். ஓகே.
எங்க போனாங்கன்னே தெரியல. என் முன்னாடிதான் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் என்கிட்ட இப்ப வர்றது கிடையாது.
ஓ.
ஆஹ் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னன்னா, நான் ப்ரொடெக்டடா இருக்கேன் அப்படிங்கிறது வந்துருச்சு. சோ அதனால எந்த ஒரு கார்மிக்கானவங்களும் என்னை சுத்தி இல்ல அப்படிங்கிறது எனக்கு இப்போ உங்க ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது எல்லாமே தோண ஆரம்பிச்சு.
ஓ, கண்டிப்பா நடக்குங்க. நம்மள அறியாம சில சேஞ்சஸ் எல்லாம் நம்மள சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஹீலிங் ஒர்க் பண்ணும், நம்மளோட ஹையஸ்ட் குட்னஸ்க்கு ஒர்க் பண்ணும். நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். மேஜிக் மாதிரி சில விஷயம் நடக்க ஆரம்பிக்கும்.
Hi ma'am, good morning. ஆக்சுவலா அம்மா வந்து உங்க யூடியூப் சேனல் கொஞ்ச நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்திக்கு தான் வந்துட்டு நேத்து போஸ்ட் பண்ண வீடியோ வந்துட்டு என்கிட்ட காமிச்சாங்க, இந்த மாதிரி நடக்குது நீ அட்டென்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ நேத்திக்கு உங்களோட அந்த டேரட் ரீடிங் வீடியோ வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் நம்பர் டூ சூஸ் பண்ணேன். ஸோ கரெக்டா வந்து நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா சோஷியல் மீடியா பத்தி. நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆச்சு, கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்டா இருந்தேன். இப்போ கொஞ்சம் போஸ்ட் பண்றேன், நல்ல வியூஸ்லாம் வருது. நான் அப்படியே பாஸ் பண்ணிட்டு அம்மா கிட்ட ஓடி போய் சொன்னேன், நான் என்ன நினைச்சேனோ அது கரெக்டா அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அண்ட் நான் ரொம்ப யூனிவர்ஸ் பிலீவ் பண்ற பர்சன். ஸோ எப்பயுமே நீங்க சொல்ற அந்த ஏஞ்சல் நம்பர்ஸா இருக்கட்டும், நான் எப்பவுமே கனெக்டட்லயே இருப்பேன். ஸோ அம்மா வந்துட்டு சொன்னதுனால இந்த செஷன் அட்டென்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க இந்த கைடட் மெடிடேஷன்.
உங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் thank you சொல்லணும். இத வந்து யாரெல்லாம் நமக்கு கனெக்ட் பண்றாங்களோ, ஒரு reiki கத்துக்கோ, ஒரு டாரோ ரீடிங் பாரு, உனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஏதாவது ஒரு சொல்யூஷனுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு புஷ் கொடுக்குறாங்கல்ல, அவங்க தான் நம்மளோட லைஃப்ல ரியல் ஏஞ்சல். ஸோ அவங்கள நினைச்சு நம்ம ஃபர்ஸ்ட் thank you சொல்லிக்கணும்.